வணக்கம். இன்றைக்கும் ஒரு கடிதத்தை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு நண்பர் எழுதியிருந்த கடிதம் இது. அவருக்கு ஒரு 30 வயது. வட இந்தியாவில் ஒரு தொழில்நுட்ப பணியாளராக பணியாற்றுகிறார். அவருடைய பிரச்சனை என்பது தனிமை. தனிமை என்றால் சின்ன வயசுல இருந்தே அவர் ஒரு தனிமையான ஆள். அவர் ஒரு கனவு காணக்கூடிய மனிதர். ஆகவே அந்த கனவை பெருக்கக்கூடிய கலைகளில் அவருக்கு ஈடுபாடு இருந்தது. ஆகவே நிறைய வாசிப்பார், இசை கேட்பார், சினிமா பார்ப்பார். அவர் ஒரு அகவயமான மனிதர். ஆனால் இந்த தனிமை அவரை கஷ்டப்படுத்துது. இந்த தனிமையிலிருந்து வெளியே போறதுக்கு முயற்சி பண்றார். என்ன பண்றார்? நண்பர்கள்ட்ட போய் பழக முயற்சி பண்றார். நண்பர்கள் பல வகை. ஆனா எல்லாருக்கும் ஒரு பொதுத்தன்மை இருக்கு. அவங்க எல்லாம் உலகியலாளர், ஜாலியா இருக்காங்க, பார்ட்டி கொண்டாடுறாங்க, குடிக்கிறாங்க, நடனம் ஆடுறாங்க, சினிமா பத்தி பேசுறாங்க, பொம்பளைங்களை பத்தி பேசுறாங்க, அரசியல் சர்ச்சைகளை ஓயாம ஈடுபடுறாங்க. அப்புறம் மாறி மாறி கலாய்க்கிறது, அதுதானே கொண்டாட்டம் நாம சொல்றது. கலாய்ச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துட்டு ஒரு மணிக்கணக்கா அதை வச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் அவங்க கூட போய் சேர முயற்சி பண்றார். அவங்க இவங்களை சேர்த்துக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவர் வேற ஆள் அப்படின்னு. இவர் அவங்க கூட சேர போனா கொஞ்ச நேரத்துல இவர் சலிச்சிடுறாரு, ஒதுங்கிடுறாரு. ஆனா ஒதுங்கின உடனே ஐயோ தனிமைப்பட்டுருவோங்கிற எண்ணம் வருது. மறுபடியும் போய் சேர முயற்சி பண்றாரு. அவர் எவ்வளவு தூரம் அவங்களோட சேர முயற்சி பண்றாரோ அந்த அளவுக்கு அவங்க விலகி போறாங்க. சமயங்களை இவரை கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது இவருக்கு இன்னும் கஷ்டமாயிடுது. அப்போ தொடர்ந்து தனிமையை கலைத்துக் கொள்ளும் பொருட்டு அவர்களிடம் சென்று சேர்வது, ஐயோ தாங்க முடியவில்லை என்று திருப்பி தன் தனிமை கூட்டுக்குள் திரும்பி வருவது, இதுதான் அவருடைய வாழ்க்கை. ஒரு கட்டத்துல திருமணம் செய்து கொண்டால் தனிமை கலைன்னு நினைக்கிறார். ஏன்னா காதலுக்கு வழியே கிடையாது. அப்படி யாரும் அவர் கண்டு கொள்ளவில்லை. திருமணம் செய்து கொள்கிறார். ஆனா ஆரம்பத்தில் அந்த காமத்தின் ஒரு அலை முடிந்த உடனே மறுபடியும் அதே தனிமை. ஏன்றால் அவருடைய மனைவி ஒரு சாதாரண பெண், அவங்களுக்கு எந்த படிப்பும் கிடையாது. அதாவது படிப்பு உண்டு, படிப்பு கிடையாது. கல்லூரிக்கோ பள்ளிக்கோ போனவர்கள் படித்தவர்கள் அல்ல.
எதையாவது தொடர்ந்து கற்றுக்கொண்டிருப்பவர்கள் தான் படிப்பு உள்ளவர்கள். அப்படி எதுவும் அவங்கக்கிட்ட கிடையாது. சினிமா பார்ப்பாங்க, அதை பற்றி பேசுவாங்க, ஃபேஷன், குடும்ப வம்பு, அவ்வளோதான். இவருக்கு அவருக்கும் அந்த அம்மாவுக்கு ஒரு தொடர்பும் உருவாகவில்லை. அவங்க பார்வையில் இது ஒரு அசடு, ஒரு உம்னாமுஞ்சி. இவர் பார்வையில் அது ஒரு ரொம்ப உலகியல் தரமான ஒரு பொண்ணு, ஒரு சென்ஸும் இல்லாதவங்க, அவங்களோட ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. மறுபடியும் அதே தனிமை. இந்த தனிமை தன்னை சோறு உறச் செய்கிறது. தனிமை எப்படி கலைப்பது? இந்த தனிமையிலிருந்து எப்படி வெளியே செல்வது? நான் இலக்கியம் படிக்கிறதுனால இந்த தனிமைக்கு ஆளாயிட்டேனா? கலைகள் தான் என்னை இந்த தனிமைக்கு கொண்டு வந்ததா? இந்த தனிமையின் அறையை விட்டு நான் வெளியே போகணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. அந்த கடிதம் ரொம்ப அழகான கடிதத்தில் ஒரு நல்ல ஓமை சொல்லியிருந்தார். அது தெர்மாக்கோல் வைத்து மின் பொருட்களை பெட்டிக்குள் வைப்பாங்களா, அதே மாதிரி நான் இருக்கேன். இந்த தெர்மாக்கோல் என்பது தனிமை, அது என்ன அசைய விடாம என் அறைக்குள்ள அப்படி டைட்டா வச்சிருக்கேன் சொன்னார். இந்த உணர்வு உங்களுக்கு பலருக்கு இருக்கலாம். அப்புறம் அவருக்கு பதில் எழுதினேன். ஒன்று, இலக்கியத்தாலோ கலைகளாலோ இந்த தனிமை உங்களுக்கு வரல, தனிமையால தான் நீங்க இலக்கிய கலைகளுக்குள் போயிருக்கிறீங்க. தனிமை உங்களுடைய இயல்பு, உங்களுடைய பிறவி இயல்பு, உங்க முகம் போல, உங்க உடம்பு போல, அதை உங்களால் மாற்ற முடியாது. நீங்க இன்னொரு ஆளா இருந்திருக்கலாம்னு நினைச்சேன்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்படி பிறந்துட்டீங்களே. தனிமை தான் உங்களை இந்த கலை இலக்கியம் நோக்கி கொண்டு செய்து சென்றிருக்கிறது. இந்த கலை இலக்கியம் இன்றி தனிமை மட்டும் இருந்தீங்கன்னா நீங்க வேற ஏதாவது ஆயிருந்திருப்பீங்க. அப்போ அவருக்கு நான் ஒரு புத்தகத்தை பரிந்துரைத்தேன். Anthony Storr, STORR, Anthony Storr எழுதிய சாலிட்யூட் என்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு நான் படித்தேன். கொஞ்சம் பழைய புத்தகம், ஒரு 30 ஆண்டு பழைய புத்தகம். இந்த புத்தகம் வருவது வரைக்கும் உளவியலாளர்களின் பார்வையிலே தனிமை என்பது ஒரு நோய்க்கூறு. ஏனென்றால் மனிதன் ஒரு மந்தை விலங்கு. மந்தையில் ஒருவராகத்தான் மகிழ்ச்சியா இருப்பான். பலரோடு சேர்ந்து கூட்டமா இருக்கும்போது, கூட்டத்தில் ஒன்றா இருக்கும்போது அவனுக்கு நிறைவு இருக்கும். தனியா இருக்கிறது ஒரு வித்தியாசமான பழக்கம். அப்போ அது ஒரு நோய் தான், அதுக்கு ஏதோ காரணம் இருக்கும், அதை சரிப்படுத்த வேண்டும். ஆனா ஆண்டனி ஸ்டோர் தான் இந்த புத்தகம் வழியாக அந்த எண்ணத்தை முழுக்கவே மாற்றாதவர். இன்றைக்கு தனிமை அப்படி ஒரு நோயாக அறிஞர்கள், உளவியலாளர்கள் கருதுவதில்லை. தனிமை இரண்டு வகை. உளச்சோர்வின் விளைவான தனிமை ஒன்று உண்டு.
ஹைப்பர் டிப்ரெஷன் உருவாக்கக்கூடிய தனிமை. அந்த தனிமைக்கு சில இலக்கணங்கள் உண்டு. ஒன்று, அந்த தனிமையை அடைந்தவர்கள் தனிமையை விரும்ப மாட்டாங்க, தனிமையில துயரிட்டு இருப்பாங்க, தங்கள் தனிமை பிறரால் கலைக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பாங்க. ஆனா யாராவது கலைக்க முயன்றா அதுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. பிறரை வெறுப்பாங்க, பிறரை தவிர்ப்பாங்க, தனி அறைக்குள்ள இருக்க விரும்புவாங்க. இந்த முரணியக்கு அதுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த உளச்சோர்வுக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, புறச்சூழல். உதாரணமா இந்திய சூழலில் கருப்பா இருக்க ஒரு பொண்ணு, அழகிலா இருக்க ஒரு பொண்ணு உளச்சோர்வுக்கு ஆளாகலாம். வேலையில்லா இருக்கக்கூடிய, பொருளியல் வசதி இல்லா இருக்கக்கூடிய இளைஞனுக்கு ஒரு உளச்சோர்வு உருவாகலாம். இரண்டு, உளவியல் காரணங்கள், தாழ்வு உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி, இரண்டும் உளச்சோர்வை உருவாக்கக்கூடியவை. மூன்றாவதாக நரம்பியல் காரணங்கள் இருக்கின்றன. அதாவது சில வகையான ரசாயனங்கள் மூளையில் குறைபாடு உடையது உருவாகும் போது உளச்சோர்வு உருவாகும். பல்வேறு ஆயுர்வேத மருந்துகள், அலோபதி மருந்துகள் உளச்சோர்வை உருவாக்கக்கூடியவை. அறுவை சிகிச்சை சார்ந்து உளச்சோர்வு உருவாகும், பிரசவம் சார்ந்து உருவாகும். மாதவிடாய் முடியும் போதும் மாதவிடாய் காலத்துல எல்லாம் உளச்சோர்வுகள் உருவாக்கலாம். இப்படி கிளினிக்கல் டிப்ரெஷன் என்று ஒன்று இருக்கிறது. இதையெல்லாம் மருத்துவம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அதற்கான வழிமுறைகள் வேறு. அதை பற்றி நான் இங்கு பேச வரவில்லை. அவற்றை பற்றி பேச வேண்டியவர்கள் நாங்கள் நடத்தும் யோகா வகுப்புகளில் சவுந்தர் அவர்கள் அதை மிகச்சிறப்பாக கையாளுகிறார். தியான வகுப்பில் நண்பர் தில்லை செந்தில் பிரபு அவர்களும் அமலன் ஸ்டான்லி அவர்களும் அதை மிகச்சிறப்பாக கையாளுகிறார்கள். அது என்னுடைய இடமல்ல. நான் சொல்ல வருவது இரண்டாவது தனிமை பற்றி. இதை கிரியேட்டிவ் சாலிட்யூட் என்று சொல்லுவாங்க. லோன்லினஸ் அல்ல, சாலிட்யூட். லோன்லினஸ் என்பது தனிமை. இது தனிமை அல்ல, ஏகாந்ததை, ஏகாந்தம், ஏக அந்தம், ஒன்று மட்டும் எஞ்சியிருத்தல், நாம் மட்டும் எஞ்சியிருத்தல், ஏகாந்தம். இந்த சாலிட்யூடை கையாள்வது வேறொரு வகையில், அதை ஒரு நோய்க்கூறாக கருதக்கூடாது. அங்கதான் பிரச்சனை வருது. இந்த ஏகாந்ததையை ஒரு நோய்க்கூறான தனிமையாக கற்பனை செய்து கொள்வதிலிருந்து தான் இவருடைய பிரச்சனை ஆரம்பிக்கும். இந்த தனிமையில் இருக்கக்கூடிய ஒருவர், அது கிரியேட்டிவான தனிமை என்றால், அவருடைய தன்னியல்பான தனிமை என்றால், அதுல அவர் படைப்பூக்கமான விஷயங்களை செய்கிறார் என்றால் அதை கொண்டாடணும், அதை பயிலணும்.
மாறாக இவர் என்ன நினைக்கிறார், சுற்றி இருக்கிறவர்கள் அவங்கள தனிமை தான் உன் பிரச்சனை, உன்னோட நோயை தனிமை தான் என்று சொல்றதுனால இந்த தனிமை ஒரு சிக்கல்னு நினைக்கிறார். ஆகவே தனிமையை போக்கிக் கொள்ள முயல்கிறார். ஆகவே தனியா இருக்கும்போது அவர் ரெண்டா பிளந்து விடுகிறார். தனியாகவும் இருக்கிறார், தனிமைக்கு எதிரான தவிப்பும் கொண்டிருக்கிறார். இந்த தவிப்பு தான் அவருடைய பிரச்சனை. அதை தவிர்த்து விடலாம். தனிமையில் மகிழ்ந்து நிறைந்து இருக்கலாம். ஒரு களம் நிறைய தண்ணி தழும்பி நிற்பது போல தனிமையை தன்னை நிரத்தி கொள்ளலாம். அந்த தனிமையில நீங்க என்ன செய்றீங்கிற முக்கியம். அந்த தனிமையில என்ன செய்யக்கூடாது என்றால், தனிமையை கலைக்கக்கூடிய பொய்யான விஷயங்களை பண்ணக்கூடாது. அதாவது சமூக வலைத்தளங்கள்ல போய் நண்பர்கள்ட்ட உரையாட முயற்சி செய்வது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது. அது உங்களை மேலும் தனிமைப்படுத்தும். ஆனா அந்த பொய்யான சுற்றம் என்று உங்களுக்கு தெரியும். ஆகவே இன்னும் இன்னும் தனிமைக்குள்ள போயிட்டே இருப்பீங்க, எரிச்சல் கொள்வீங்க. தனிமையை பயில வேண்டும். தனிமையில் பயில வேண்டியது கலை, சிந்தனை, தியானம். இயற்கையை தனிமையில் அனுபவிக்க முடியும். கி. ராஜநாராயணன் அவருடைய 99வது வயதில் அவரை சந்திக்கிறேன். எப்படி இருக்கீங்க, தனியா இருக்கிறீங்களா என்று நான் கேட்டேன். போர் அடிக்குதா என்று கேட்டேன். அவர் ஒரு சிரிச்சுட்டு சொன்னார், பொழுது போகவில்லை என்று ஒருத்தன் சொன்னால் அவன் கலைஞனோ எழுத்தாளனோ கிடையாது. பொழுது போகலைன்னா என்ன அர்த்தம்? என் மனதோடு என்னால் தனித்திருக்க முடியவில்லை, என்னால் என்னை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, என் மனதை என்னால் திரும்பி பார்க்க முடியவில்லை, அதானே அர்த்தம். அவன் எப்படி கலைஞனாக முடியும்? தன்னைத்தான் பார்க்கிறதுல தான் கலை தொடங்குகிறது. தன்னுடன் தான் இருக்கையில் தான் கலை இருக்கிறது. கலையோ இலக்கியமோ இருக்கிறவனுக்கு தனிமைங்கிறதே கிடையாது என்று கி. ராஜநாராயணன் சொன்னார். அதுலேயும் அவர் சொன்னார், இசை இன்னும் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வயதாகும் போது படிக்கவோ அல்லது வேறு அறிவார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதற்கோ புலன்கள் ஒத்துழைக்காவது சங்கீதம் மட்டும் போதும், கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கலாம் என்றார். இந்த வாசல்ல உட்கார்ந்து ரோட்ல போறவங்களை பார்த்துட்டு இருந்தாலே என் நாள் முடிந்துவிடும். பொழுது போகணுமா? பொழுது ஒவ்வொன்றும் ஒரு கணம் ஒரு தேன் துளி, ஒரு நாள் ஒரு பொக்கிஷம், ஒரு பரிசு. அந்த துளி துளியா தீந்துடுமே தீந்துடுமேன்னு செலவழிச்சிட்டு இருக்கேன் என்றார் 99வது வயதுல. ஆனா 25 26 வயசுல பொழுது போகலை பொழுது போகலை என்று நான் சலித்துக் கொள்கிறோம். அதுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யறோம். அதை செய்யக்கூடாது. அந்த தனிமையை படைப்புக்கத்தால நிரப்பிக்கொள்ளணும். படிக்கலாம், எழுதலாம்.
இசை கேட்கலாம், வரையலாம், கனவு காணலாம், இயற்கையில் அலைந்து திரியலாம், தியானம் பண்ணலாம், எவ்வளவோ விஷயங்கள் பண்ணலாம். அது எல்லாமே பண்ணி அந்த தனிமையை பொன்னாக்கி கொள்ள வேண்டும். தனிமையை பயில வேண்டும். எது தனிமையில் இருக்கும்போது எனக்கு பிடித்தமானது நீங்களே முடிவு பண்ணணும். நீங்களே அப்சர்வ் பண்ணி பாருங்க, எது தனிமையா இருக்கும் உங்களுக்கு சந்தோஷமா, அதை பண்ணுங்க. தனிமையை ஒரு மணிமுடி போல் சூட்டிக் கொள்ளுங்கள். ஆமா, நான் தனியான ஆள், நீ அல்ல நான். அதனால யார்ட்டையும் ஒன்றும் பணிந்து போக வேண்டியதில்லை, எக்ஸ்கியூஸ் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. அதுதான் ஆண்டனி ஸ்டார் சொல்றார். சாலிட்யூட் என்பது கிரியேட்டிவிட்டியுடைய ஊற்று முகம். தனிமையில் இருந்தவர்கள் தான் பெரும் படைப்பாளிகளாகவும் பெரும் அறிவியலாளர்களாகவும் சிந்தனையாளர்களாகவும் மாறுறாங்க. தனிமை இல்லாதவர்களால் ஒருபோதும் அசாதாரணமாக இதையும் படைத்து விட முடியாது. நீங்க 1000ல் ஒருவர் என்றால் உங்களுக்கு தனிமை இருக்காது. 1000ல் ஒருவர் என்றால் எல்லாரும் செய்யக்கூடிய ஒன்று தான் நீங்க செய்வீங்க. அசாதாரணமாக இதையும் உங்களால் செய்ய முடியாது. அசாதாரணமாக ஒன்றை செய்கிறீங்கள் என்றால் நீங்க தனியாக தான் இருக்கிறீங்க. தனியா இருந்தால் தான் செய்ய முடியும். பிறர் செய்யாத ஒன்றை செய்யும் போது தானே நீங்கள் சாதனையாளர். அப்போது பிறர் இருக்க இடத்துல உங்களால் இருக்க முடியாது தானே, பிறர் செய்ய முடியாது தானே. ஆகவே சாதாரண சுற்றம் என்பது சிந்தனையாளனுக்கும் கலைஞனுக்கும் எழுத்தாளனுக்கு உரியது அல்ல. ஆனா அதுக்கப்பால் ஒரு சுற்றம் உண்டு. உங்க துறையில நீங்க ஈடுபட்டு அங்கு ஒரு பயிற்சி இடத்தை அடையும் போது, உங்களுக்கு ஒரு அடையாளம் உருவாகும் போது அதை ஒட்டி உங்களுக்கு ஒரு சுற்றம் உருவாகி வரும். அந்த சுற்றம் உங்களுடைய, அந்த சுற்றத்துல நீங்க மகிழ்ந்து இருக்க முடியும். இப்போ நாங்க முழுமை அறிவு என்ற பேர்ல கலை, இலக்கியம், தத்துவம் சார்ந்த பயிற்சிகளை வழங்கி வருகிறோம். அந்த பயிற்சிகள்ல இப்போ சிற்பம் சார்ந்த ஒரு பயிற்சி கொடுக்குறோம். அங்க 50 பேர் வராங்கன்னா அத்தனை பேருக்கு பொதுவாக சிற்பக்கலை என்று ஒன்று இருக்கிறது. அவர்கள் அதை இணைக்கும், அவர்கள் அங்கே ஒரு சுற்றத்தை உருவாக்கி கொள்வார்கள். அவர்கள் எல்லாருமே தங்களுடைய வேலை இடத்திலே தனியாளர்களாகவும் குடும்பத்திலே தனியாளர்களாகவும் தான் இருப்பாங்க. இங்க அந்த தனிமை அவர்களுக்கு இருக்காது. இங்க அவங்க மகிழ்ந்து கொண்டாடி இருக்க முடியும். அப்படி எனக்கு உலகம் முழுக்க சுற்றம் இருக்கிறது. 1000 நண்பர்களாக எனக்கு இருப்பார். அவர்களோட நான் மகிழ்ந்து கொண்டாடி இருப்பேன். ஆனா என்னுடைய தனிமையில நான் முற்றிலும் தனிமையில தான் இருப்பேன். இந்த அறையில நான் தனியாக தான் இருப்பேன். தனிமை என்பது வேறு. அது ஒரு மாபெரும் கொண்டாட்டம், ஒரு தவம். சுற்றம் என்பது இன்னொரு வகையான கொண்டாட்டம். எனக்குரிய சுற்றத்தை உருவாக்கி நான் அந்த கொண்டாட்டத்துக்குள்ளே செல்வேன். எனக்குரியது அல்லாத சுற்றத்துக்கு சென்று அங்கே என் தனிமையை கலைத்துக்கொள்ள ஒருபோதும் முயல மாட்டேன். தனிமையில் இருப்பவர்களுக்கு சொல்வது இதுதான். நான் சொல்லலை, ஆண்டனி ஸ்டார் சொல்வது இதுதான். தனிமை என்பது ஒரு பெரிய வரம். கனவு காணும் திறன், கற்பனை செய்யும் திறன், சிந்திக்கும் திறன் உங்களுக்கு எப்படி அளிக்கப்பட்டிருக்கோ அதுபோல தனிமை என்னும் திறன் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஒரு திறமை அது. தனிமை இருக்கக்கூடியவன் ஒரு தனித்திறமையை கொண்டிருக்கிறான். அதை பயிலுங்கள், அதை பேணிக் கொள்ளுங்கள், அதை ஒரு மணிமுடியென அணிந்து கொள்ளுங்கள். நன்றி.